காமராஜர் ஆனாலும் சரி, தந்தை பெரியார் ஆனாலும் சரி, அறிஞர் அண்ணா ஆனாலும் சரி, தலைவர் கலைஞர் ஆனாலும் சரி, எந்த அரசியல் கூட்டத்திலும் இவர்கள் பெயரை தவிர்த்து யாரும் எந்த அரசியலும் செய்திட முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் அவர்கள் பெயரை உச்சரிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த ஆளுநர் கூட்டத்தை புறக்கணித்து சென்றவர் தான் ரவி. இது அதே போல நேற்றைக்கு நடந்த கூட்டத்தில் கூட தமிழ் தாய் வாழ்த்து சொன்ன பிறகு தேசிய கீதம் பாட வேண்டும் என்று அவர் சொன்னார். எப்படி தேசிய கீதம் பாட? நம்முடைய மரபு, தமிழர்களுடைய மரபு, தமிழ்நாட்டினுடைய மரபு, காலம் காலமாக காலம் தொட்டு இருக்கின்ற மரபு. தமிழ்தாய் வாழ்த்து தொடங்குகின்ற போது தமிழ்தாய் வாழ்த்து பாடி நிகழ்ச்சிகள் முடிவற்ற பிறகு தேசிய கீதம் பாடுவதுதான் நம்மளுடைய மரபு. அதை தவிடுபொடியாக்க வேண்டும், தான் நினைத்ததை நடந்திட வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அவருக்கு தெரியும் நம்ம தேசிய கீதம் பாட மாட்டோம், தமிழ்தாய் வாழ்த்து முடிச்சுட்டு அடுத்த நிகழ்ச்சி தான் நடத்துவோம், தேசிய கீதம் பாட மாட்டோம் என்பதை ஆளுநர் ரவிக்கு நன்றாக தெரியும். தெரிந்தும் தான் புறக்கணிக்க வேண்டும், அந்த கூட்டத்திலிருந்து அந்த ஆளுநர் உரையை பேசாமல் எழுந்து செல்ல வேண்டும் ஒரே நோக்கத்திற்காக இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லி வெளியேறியிருக்கிறார். இதற்கு இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூட துணை போயிருக்கிறார். அன்றைக்கு சட்டமன்றத்திலே கூட எடப்பாடி பழனிசாமி இதற்கு சட்டமன்றத்திலே ஆனாலும் சரி, சட்டமன்றத்துக்கு வெளியிலே ஆனாலும் சரி, இதற்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காத எடப்பாடி பழனிசாமியை இந்த தமிழக மக்கள் என்றைக்கும் மன்னிக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. காரணம், இன்றைக்கு கழுதை தேஞ்சு கட்டருமான கதையா இன்றைக்கு உங்களுடைய கட்சி எந்த லட்சணத்தில் இருக்கின்றது இந்த தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். இனியும் போக போக எடப்பாடி பழனிசாமியே நீ சட்டமன்றத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழக மக்களால் உங்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனை இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த உரையை நீங்கள் ஏன் கண்டிக்கலன்னு தான் நாங்கள் கேட்கிறோம். ஆளுநர் சொன்ன வார்த்தையை நீங்கள் ஏன் கண்டிக்கவில்லை? அப்படின்னா நீங்க எல்லாம் ஒரே கூட்டுக்கொள்ளை, நீங்க ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி. அவரை நினைக்கிறது நீங்க நினைக்கிறது எல்லாம் ஒண்ணுதான். திமுகவை வஞ்சிக்க வேண்டும், தமிழக மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமே தவிர உங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது என்பதற்கு இது போன்ற பல விஷயங்கள் எல்லாம் சாட்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநர் ரவி எல்லாம் பேசுனாங்க. நம்ம பேசும்போது தமிழ் தேசிய கீதம் பாடாததான் போனாங்கன்னா, ஆனால் அவர்களுடைய நோக்கமெல்லாம் அது கிடையாது. தமிழை நாம் தொடர்ந்து முன்னிலைப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் இந்த உலக அரங்கத்திலே முன்னிலைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. உதாரணத்திற்கு முந்தானத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எழும்பூர் பொருட்காட்சியத்தில் பேசும்போது சொன்னார், நம்முடைய முன்னாள் இயக்குனர் வந்து ஜான் மார்ஷல் என்கின்றவர், அவர்தான் வந்து முதல் முதலில் சிந்து சமவெளி நாகரிகத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர். அந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் அது ஏதோ இவர்கள் எல்லாம் வடநாட்டவர்கள் எல்லாம் அந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஆரிய நாகரிகம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு சிந்து சமவெளி நாகரிகம் தமிழ் நாகரிகம் ஒன்று, அது ஆரிய நாகரிகம் அல்ல, இது தமிழர்களுடைய நாகரிகம் என்ற அளவிற்கு இன்றைக்கு அது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த வைத்தறிச்சல் தான் உங்களுக்கு காரணம். அந்த ஜான் மார்ஷலுக்கு சிலை வைக்கிறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் சொன்னார்.
அது மட்டுமல்ல, சிந்து சமவெளி நாகரிகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள், அந்த எழுத்துக்களை வடிவமைத்து தந்து அதை கண்டறியப்பட்டால் $1 மில்லியன் தரப்படும் என்று பரிசையும் அறிவித்தார். இது என்னடா போற போக்கு பார்த்தா உலகத்திலே தொன்மையான மொழி திராவிட மொழி, அதுவும் தமிழ் மொழி என்ற ஒரு சூழ்நிலை இந்த ஆட்சி உருவாக்கிவிடும். நாளைக்கு நம்முடைய ஆரிய கூட்டங்கள் மாற்றி அமைத்து விடுவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் எல்லாம் வரலாறு, அவருடைய வரலாறு உண்மையான வரலாறு இல்லை, பொய்யாக திணிக்கப்பட்ட வரலாறு, பொய்யாக எழுதப்பட்ட வரலாறு. இது எல்லாம் வெட்ட வெளிச்சமாகின்ற வயிற்றெரிச்சல் காரணமாக இன்றைக்கு இது போன்ற மறைமுகமாக நம்மை அவர்கள் அசிங்கப்படுத்த பார்க்கிறார்கள், மறைமுகமாக நம்மை நம்முடைய வேகத்தை தடை போட பார்க்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் இருக்கின்ற வரை, நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் இருக்கின்ற வரை இந்த தமிழ் தொன்மை என்றைக்கும் நிலைத்து நிற்கும். ஆரிய கூட்டத்தை நாங்கள் என்றைக்கும் விரட்டி அடிப்போம். அண்ணாமலையை பொறுத்தவரை அண்ணாமலை எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் அண்ணாமலை பத்தி பேசவே கூடாது. ஒரு ஜோக்கர். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஜோக்கர். எப்படா இவங்கெல்லாம் இந்த ஆளுநர் ரவி ஆனாலும் சரி, இந்த அண்ணாமலை ஆனாலும் சரி, எப்படா இவங்கெல்லாம் ஐபிஎஸ் ஆனாங்க? ஒருவேளை இவங்க ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கும்போது இவர்கள் எல்லாம் அந்த மக்களுக்காக எப்படி வேலை செஞ்சிருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இவங்க நடுநிலையா இருந்திருப்பாங்களா? இவங்கெல்லாம் கடந்த காலங்களெல்லாம் இவர்களுடைய வழக்குகள் ஆனாலும் சரி, இவர்களுடைய காலங்கள் பார்த்தீங்கன்னா இவர்களெல்லாம் ஒருதலை பட்சமாக தான் கண்டிப்பா செயல்பட்டிருப்பாங்க. ஜம்மு காஷ்மீர்ல ஒரு கோயில்ல வைத்து 6 வயது சிறுமியை பலாத்காரம் செய்யறாங்க பிஜேபி காரங்க. தொடர்ந்து ஒரு கூட்டம் பலாத்காரம் செய்யுது. யூபியில தொடர்ந்து பலாத்காரம் செய்கிறார்கள். இன்னைக்கு கூட காலைல ஒரு செய்தி, யூபியில அரசு மருத்துவமனையில ஒரு மரணித்த இளம் பெண்ணை காலை பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அந்த செத்து இருக்க அந்த குழந்தை, அந்த பொண்ணு, அந்த பொண்ணை ஸ்ட்ரெச்சர்ல கூட எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் குள்ள போல காலை பிடித்து அங்க இருக்கின்ற பணியாளர்கள் இழுத்து போகிறார்கள். அங்கே மனிதர்களுக்கு என்ன விலை இருக்கிறது என்பதை இங்கே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் தெரியாத அண்ணாமலை இங்கே நடந்த ஒரு சின்ன ஒரு குற்றத்திற்காக இதை நாங்கள் 5 நிமிஷம் 5 மணி நேரத்தில் நம்முடைய காவல்துறை அந்த குற்றவாளியை கண்டுபிடித்திருக்கு என்று சொன்னால் இதை வைத்து அவர்கள் அரசியல் செய்ய முடியல. என்னடா இது இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சாலே நம்ம ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ண முடியலன்ற வைத்தறிச்சல் இதனால தான் பேசுறாங்க. இந்த அண்டை மாநிலத்தில் நம்ம எடியூரப்பா முன்னாள் முதலமைச்சர் பாரதிய ஜனதா சார்ந்தவர், அவர் மேல பாலியல் வழக்கு இருக்குது. இதற்கெல்லாம் அண்ணாமலை நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? இதற்கெல்லாம் நீங்க கரண்ட் கம்பத்துல தொங்க போறீங்க. ஆக அண்ணாமலை ஆனாலும் சரி, RN Ravi ஆனாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு எஃகு கோட்டை. இந்த எஃகு கோட்டை ஆட்டவோ அசைக்கவோ உங்களால் முடியாது. உங்க பாஸ் அமித்ஷா ஆனாலும் சரி, மோடி ஆனாலும் சரி, யாரானாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை நீங்கள் எங்கள் வட்ட பூஜ்ஜியம் தான், ஜீரோ தான். ஏற்கனவே இப்போ டெபாசிட் இழந்திருக்கிறீங்க. அடுத்தது நோட்டா கீழே அடுத்த தேர்தலில் நீங்க போக போறீங்க என்பதுதான் உண்மை என்று சொல்லிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு இந்த நல்ல ஏற்பாட்டை செய்த மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக ஆளுநர் ரவியை கண்டிக்கின்றோம்.
தமிழக ஆளுநர் ரவியை கண்டிக்கின்றோம்.
ஆளுநர் ரவியை கண்டிக்கின்றோம்.
ஆளுநர் ரவியை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஆர் என் ரவியே பதவி விலகு.
ஆர் என் ரவியே பதவி விலகு.
ஆளுநரே பதவி விலகு.
ஆளுநரே பதவி விலகு.
RS காரரே பதவி விலகு.
ஆர் பதவி விலகு.
தமிழக விரோதிய பதவி விலகு.
தமிழக விரோதிய பதவி விலகு.
தமிழுக்கு எதிரிய பதவி விலகு.
தமிழுக்கு எதிரிய
தமிழர் பண்பாட்டை அவமதித்த,
தமிழர் பண்பாட்டை அவமதித்த,
தமிழர் பண்பாட்டை அவமதித்த,
தமிழர் பண்பாட்டை அவமதித்த
ஆளுநரே பதவி விலகு.
ஆளுநரே தமிழர் கலாச்சாரத்தை அவமதித்த
மதித்த ஆர்.என். ரவியே பதவி விலகு.
ஆர்.என். ரவியே பதவி விலகு.
ஆர்.எஸ். காரனே பதவி விலகு.
ஆர்.எஸ். காரனே பதவி விலகு.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
தமிழர் எதிரியை வெளியேறு.
தமிழர் எதிரியை வெளியேறு.
ஆளுநர் ரவியை வெளியேறு.
ஆளுநர் ரவியை வெளியேறு.
தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதித்த ஆர்.எஸ். காரனே பதவி விலகு. ஆளுநர் ரவியே பதவி விலகு. பலிக்காதே, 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 பலிக்காதே. பாசிச பாஜகவை திட்டம் இங்கே பலிக்காதே, திட்டம் இங்கே பலிக்காதே. வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே, வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே. ஆளுநர் பதவி வேண்டாமே, தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் பதவி வேண்டாமே. அவமானம், அவமானம், எடப்பாடியே அவமானம்,
எடப்பாடியே அவமானம்,
அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்.
எடப்பாடிக்கு அவமானம்,
எடப்பாடிக்கு
கள்ள மௌனம் காத்திருக்கும்,
கள்ள மௌனம் காத்திருக்கும்
எடப்பாடிக்கு அவமானம்,
எடப்பாடிக்கு அவமானம்.
அதிமுக அவமானம்,
அதிமுக அவமானம்.
காட்டி கொடுக்காத, கொடுக்காத,
காட்டிக்காதே, கொடுக்காதே,
எடப்பாடியே கொடுக்காத,
எடப்பாடியே கொடுக்காதே,
காட்டி கொடுக்காத,
காட்டி கொடுக்காதே,
தமிழனை காட்டி கொடுக்காதே,
தமிழனை காட்டி கொடுக்காதே,
அடிக்காத, அடிக்காத,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காத, அடிக்காத,
அடிக்காதே, அடிக்காதே,
எடப்பாடியே அடிக்காத,
அடிக்காதே, அடிக்காதே,
அதிமுக அடிக்காத,
அதிமுக அடிக்காதே,
ஜால்ரா அடிக்காதே,
ஜால்ரா அடிக்காதே,
ஆளுநருக்கு ஜால்ரா அடிக்காதே,
ஆளுநருக்கு ஜால்ரா அடிக்காதே,
விட்டு கொடுக்காத, கொடுக்காத,
விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே,
விட்டு கொடுக்காத, விட்டு கொடுக்காத,
விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே,
எடப்பாடியே விட்டு கொடுக்காத,
எடப்பாடியே விட்டு கொடுக்காதே,
பழனிசாமியை விட்டு கொடுக்காத,
பழனிசாமியை விட்டு கொடுக்காதே,
சுயமரியாதை விட்டு கொடுக்காதே,
சுயமரியாதையை விட்டு கொடுக்காதே,
சுயமரியாதை விட்டு கொடு, மானத்தை விட்டு கொடுக்காதே,
தமிழர் மானத்தை விட்டு கொடுக்காதே.
வெட்கமில்லை, வெட்கமில்லை,
வெட்கமில்லை, வெட்கமில்லை,
வெட்கமில்லை, வெட்கமில்லை,
வெட்கமில்லை, வெட்கமில்லை.
எடப்பாடிக்கு வெட்கமில்லை, அதிமுகவுக்கு வெட்கமில்லை.
எடப்பாடிக்கு வெட்கமில்லை, அதிமுகவுக்கு வெட்கமில்லை.
விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே,
விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே.
தமிழர் நலனை விட்டு கொடுக்காதே, தமிழர் இனத்தை காட்டி கொடுக்காதே,
தமிழர் நலனை விட்டு கொடுக்காதே, தமிழர் இனத்தை காட்டி கொடுக்காதே.
ஓடிடு, ஓடிடு,
ஓடிடு, ஓடிடு,
ஓடிடு, ஓடிடு, ஆர்.என். ரவியை ஓடிடு, ஆளுநரை ஓடிடு, RS காரனை ஓடிடு, தமிழ்நாட்டை விட்டே ஓடிடு, தமிழ்நாட்டை விட்டே ஓடிடு.
தமிழ்நாட்டை விட்டே ஓடு.
எடப்பாடியே தூக்காத, ஆளுநர் கூஜா தூக்காதே,
ஆளுநர்கள் கூஜா தூக்காதே.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, ஆர்.என். ரவியை வெளியேறு, ஆளுநரே வெளியேறு, RSS காரனே வெளியேறு,
RSS காரனே வெளியேறு.
அண்ணாமலை, நீங்க வந்து அப்பப்ப தூ தூன்றியே, உன்னை வந்து இன்னைக்கு நாங்க கேட்கிறோம், உனக்கு சூடு சொரணை இருக்கியா? இந்த தமிழ்நாட்டு மண்ணில் சோறை சாப்பிட்டுட்டு இருக்கியா? நீ உனக்கு கேவலமா இல்லையா? நீ இன்னைக்கு இந்த எதிர்த்தால குரல் கொடுத்திருக்கணும். நீ ஒரு சரியான தலைவரா, சரியான தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவரா இருந்தா இந்த பிஜேபி மோடி அவர்களுக்கும் இந்த அமித்ஷா அவர்களுக்கும் RN ரவிக்கும் எதிராக குரல் கொடுத்திருந்தால் நீ சரியான ஒரு தலைவர் என்று சொல்லியிருக்கலாம். ஆகவே நீங்கள் எல்லாம் வருங்காலங்களில் இந்த பிஜேபிக்கு அடக்குமுறைக்கு நாங்கள் தலைமை கழகம் என்ன செய்தாலும் அதற்கு நாங்கள் எதிர் நின்று போராட தயாராக இருக்கிறோம். திரும்ப பெறு மோடி அவர்களே, இந்த RN ரவியை திரும்ப பெறுங்கள். உள்துறை அமைச்சர் அவர்களே, இந்த RN Ravi திரும்ப பெறுங்கள். இல்லை விட்டால் கழக தலைவர் அவர்கள் தலைமையிலும் கழக இளைஞரின் செயலாளர் அவர்கள் வழிகாட்டுதலிலும் இந்த மாவட்டத்தை எழுச்சியோடு வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் வைபி அவர்களுடைய வழிகாட்டுதமாக இருந்தாலும் நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.